அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த ஷீட்டு வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. ரோடு ஃபேஸிங்கில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. ஓரளவு கார்னர் மனையாகவும் இடம் இருக்குது. இடம் ஒரு எழுநூறு சதுரடி, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு அறநூறு சதுரடிக்கிட்ட பண்ணியிருக்காங்க. இந்த ஷீட்டு வீடு கட்டி ஒரு ஏழு வருஷத்துக்கிட்ட ஆகுது. வெளியூர் செல்வதால் இந்த வீடை விற்பனை பண்ணுறாங்க. கொஞ்சம் பொருளாதார சிக்கல்லையும் இருக்கிறதுனால வீடை சேல் பண்ணுறாங்க. ஏழு லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம், நெகோஷியேட்டபுள் தான். ஒரு சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இது கிச்சனு, அடுத்து இது ஹாலு, அடுத்து பெட்ரூமும் பக்கத்துலேயே இருக்குது. என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ்னால் ட்ரான்ஸ்ஃபார்ம் பக்கத்துலேயே இருக்குது. அதுதான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீட்டில் ஒரு மைனஸாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். சின்னதாக கொல்லை வசதியும் இருக்குது. போர் வசதிலாம் அமைந்துள்ளது. டாய்லெட்டும் இந்தியன் டைப் டாய்லெட்டாக ஹாலோ பிளாக்கில் பில்டப் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.